வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து விழுப்புரம் sk mushroom வந்து காளானுக்கு தேவையான வைக்கலை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது வச்சு பார்க்க போகிறோம். நாம் எப்படி ஸ்டோர் பண்ணி இதை வச்சு பார்க்க போகிறோம். வைக்கல் பொதுவாக மழையில் நனையக்கூடாது. ஆனால் இந்த வைக்கல் எப்படி இருக்குன்னு வாங்க பார்ப்போம். வைக்கலோட நிலைமையை பார்த்தா கவலைக்கிடமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வைக்கல் எருவாவே மாறி போச்சு. இது வந்து எடுத்துட்டு வந்து கீழே எதுவும் களி போடாத அப்படியே வச்சாச்சு. அதனால என்ன பார்த்தீங்கன்னா மேலே தார்ப்பை போட்டும் கீழ் வாட்டத்தில் தண்ணி போனதுனால ஃபுல்லாக இதில் போய் தண்ணி ஏறி வீணாயிடுச்சு. மழையில் நனைஞ்ச வைக்க மோஸ்ட்லி இல்லை யூஸ் பண்ணவே கூடாது காளானுக்கு. எனக்கு வந்து வேறு வைக்கல் இல்லை இப்போதைக்கு. அதனால் இது இல்லாமல் மேலே இருக்குது ஓரளவுக்கு நல்லா இருக்குது, அந்த வைக்க மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்குது. அதனால் மோஸ்ட்லி நீங்கள் வைக்க எடுத்து ஸ்டோர் பண்ணுற மாதிரினா ஃபஸ்ட்டு வந்து அப்படி மெத்தையில் வேறு எங்கேயாவது கீழே ஸ்டோர் பண்ணாலும் சரி, தரையை விட்டு ஒரு 2 அடி மேலே இருக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணிங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் வைக்க வந்து எருவாக மாறிடும், எடுத்து குப்பையில் தான் கொட்டணும். அதனால் மோஸ்ட்லி வைக்கல் பொறுத்து தான் ஈல்டு வரும். வைக்கல் ப்ளஸ் இது மெயின் வந்து வைக்கல் தான் நல்லா இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ அதை வந்து நல்லா ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஈல்டு வரும். இப்போதைக்கு இந்த மழையில் நனைஞ்ச வைக்கல் தான் போட்டுட்டு இருக்குது. இதுக்கப்புறம் தான் வைக்க வாங்கணும். மழையில் நனைஞ்ச மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இது மழையில் வந்து நனைஞ்சி ஊர் போய் மக்கியே போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வண்டு முதற்கொண்டு உள்ளே போயிருக்குது. அதனால் இந்த மாதிரி வைக்க வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இது முதல்ல குப்பையில் தான் கொட்டி ஆகணும், வேறு வழியே இல்லை. நல்லா காஞ்ச வைக்கலாக பார்த்து காளான் யூஸ் பண்ணால் தான் ஈல்டுன்றது கரெக்டாக வரும். நல்லா வர தேவையில்ல, கரெக்டாக வரதுக்கே நமக்கு வைக்க நல்லா இருக்கணும். விலையோட வைக்க நல்லா இருந்தால் தான் ஈல்டு வரும். இந்த மாதிரி வைக்கலாம் போட்டிங்கன்னா எடுத்து குப்பையில் தான் உடனே வேக தூக்கி போடணும். அதனால் மெயினாக வைக்க வந்து கம்மியான ரேட்டு கிடைக்கும் பார்த்து வாங்கி நல்ல இடமா பார்த்து ஸ்டோர் பண்ணுறேங்க. இது சப்போஸ் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணால் கூட அதை இந்த மாதிரி கழுவி போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணுங்க. இதுவே கம்மியான ஐட்டு தான், ஒரு 2 அடியாச்சும் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா நான் இதுக்கப்புறம் போட்டதுனால தான் மேலே இருக்க ஒரு 4 கட்டு வைக்காது இருந்துச்சு. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர பார்த்து போட்டுருங்க. மெயின் இது. அடுத்தது வந்து நம்ம விதையை பற்றி பார்ப்போம். அது அடுத்து ஷெட்டு. மெயின் வந்து அடுத்த வீடியோ வந்து பைப் லைன் பார்ப்போம். பாகர் செட்டு பைப் லைன். நீங்கள் வைக்க வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி மழையில் நனைய விடாதீங்க. தரையை விட்டு 2 அடி அதிகமாக இருக்கிற மாதிரி போட்டுருங்க.